ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஓசி டி ஓசி காபி அப்புறம் திருடி திங்கிற பாப்கார்னு இந்த கணக்குல ஒரு இருநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி கணக்கில் நீ ஓசியில முடிவுறதுக்காக சலூன்காரன் குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு வந்து டிக்கெட் வாங்காம படம் பாக்க வைக்கிறிய அந்த கணக்குல ஒரு முன்னூறு ரூபா போடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த ரெண்டாயிரம் இந்த இருபத்தஞ்சு ரூபா பாக்கிய மாசா மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ள நீ எனக்கு கரெக்டா கொடுத்துரு ஓகே